SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இந்த கெடேரி வந்து ஈன்னா தலைச்சங்கெடேரிங்க. பல் வந்து ரெண்டே வலுத்தானுங்க. மடிச்சட்டு அருமையான நல்லா ஈத்து மாடாட்டு மடிச்சட்டுங்க. இன்னொரு 4-5 நாள் பிடிக்கின்னு இருக்கு. இன்னும் மடிச்சட்டு வருமுங்க. நல்ல காம்பு ஒரு நல்ல கெடேரி, நல்லா பெருங்கூட்டான பிளாக் கெடேரி, நல்ல ஜாதி கெடேரிங்க. பாருங்கள், சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா நீட் போக்கான பெருங்கூட்டான கெடேரிங்க. பல் வந்து ரெண்டு தானுங்க. நல்லா மடியாம்புருஷனும் நல்ல கெடேரி, பெருங்கூட்டான கெடேரி, நல்லா ஆள் நீளமான கெடேரிங்க. கெடேரி நல்லா நீட்டு போக்க நல்லா சைனிங் உள்ள கெடேரிங்க. பேக் வெயிட் ஷார்ட்டான கெடேரி, பேக் வெயிட்டு நல்லா பேக் வெயிட் உள்ள கெடேரிங்க. இது கெடேரி திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. மேய்ச்சல் நல்லா இருக்குமுங்க. அருமையான கெடேரி. கெடேரி ஒரு 20 லிட்டரு கறந்தாலும் கறந்ததானுங்க. இந்த ஈத்து ஒரு 17-18 லிட்டரு கறக்குமுங்க. ஒரு 20 லிட்டரு கறந்தாலும் கறந்ததானுங்க. இந்த கெடேரி நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.